Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். தமிழ் இலக்கணத்துல இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, உயிரளபெடை என்றால் என்ன? அதாவது செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்ய நெடிலெழுத்துக்கள் சொல்லின் முதல், இடை மற்றும் கடைசியில் நீண்டு அளபெடுக்கும். அவ்வாறு நீண்டு அளபெடுப்பதற்கு அடையாளமாக குறில் எழுத்துக்கள், அதிலும் குறிப்பாக உயிர் குறில் எழுத்துக்கள் அந்த நெடில் எழுத்துக்கு பக்கத்தில் எழுதப்படும். அதான் உயிரளபெடை. மறுபடியும் சொல்ற பார்த்துக்கோங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அவ்வோசையை நிறைவு செய்ய நெடில் எழுத்துக்கள் சொல்லின் முதல், இடை மற்றும் இறுதியில் நீண்டு ஒலிக்கும். அதற்கு அடையாளமாக குறில் எழுத்து எழுதப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஓதல் சொல்லுடைய முதல்ல ஓவுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஓ வந்திருக்கு. அப்போ பெரிய ஓவுக்கு நெடில் எழுத்து ஓவுக்கு 2 மாத்திரை, குறில் எழுத்து ஓவுக்கு ஒரு மாத்திரை, ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 3 மாத்திரை. தனக்குரிய 2 மாத்திரையிலிருந்து 3 மாத்திரையாக நீண்டு ஒலிக்கும். இடையில பாருங்க, கெடுப்பதும், கெடுப்பது, தூ, தூ பக்கத்துல ஒரு ஊ வந்திருக்கு, இது இடையில வந்திருக்கு. இறுதியில பாருங்க, தொகை, கை கடைசியில வந்திருக்கா, அதுக்கு பக்கத்துல ஒரு ஈ வந்திருக்கு. அப்போ செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய நெடிலெழுத்துக்கள் சொல்லின் முதல், இடை மற்றும் கடைசியில் நீண்டு அளபெடுக்கும். அதற்கு அடையாளமாக குறில் எழுத்துக்கள் அதன் பக்கத்தில் எழுதப்படும். இந்த உயிரளபெடை மொத்தம் 3 வகைப்படும். என்னடா 4 வகை எழுதிட்டு 3 வகைன்னு சொல்றாங்கன்னு பார்க்காதீங்க. ரொம்ப பழைய புத்தகங்கள்ல இந்த இயற்கை அளபெடை கூடுதலா இருக்கும். ஆனால் இப்ப இருக்கிற இலக்கண புக்லாம் 3 அளபெடை தான் கொடுத்திருக்காங்க. சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை. நீங்க உங்களுடைய இலக்கண புக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த பதிலை கரெக்டா எழுதுங்க. இந்த 3 அளபெடை பத்தியும் பின்னாடி வரும் வீடியோக்கள்ல விரிவா பார்க்கலாம். நண்பர்களே, உயிரளபெடை பற்றிய நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.